Welcome to my channel. கருவேப்பிலை தொகையலுக்கு நான் வறுத்துட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை வறுத்துக்கிறேன். இது ரொம்ப இந்த மாதிரி கிறிஸ்பாக வறுக்கணுங்கிறது இல்லை, கருவேப்பிலை பொடிக்கு தான் அந்த மாதிரி கிறிஸ்பாக வறுக்கணும். இது ஓரளவு வறுத்தாலே போதும். ஆச்சு. நான் இப்போ இதை இறக்கி ஆற வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் லைட் ஆயில் விட்டுக்கோங்க கொஞ்சமாக. உளுத்தம்பருப்பு, இது உடச்ச உளுத்தம்பருப்புங்கிறனால ஒரு மூணு ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன் குட்டி ஸ்பூனில். என்னுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு மிளகா, கட்டி பெருங்காயம், இது கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கிறேன். இந்த பருப்பு வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆகணும், அது வரைக்கும் இதை நம்ம வறுத்துக்கலாம். கருவேப்பிலை ரொம்பவே நல்லது. நம்ம வீக்லி ஒன்ஸ் ஃப்ரீயாக இருக்கும்போது கிடைக்கும்போது கண்டிப்பாக அதை ரெடி பண்ணி சாப்பிட்றது நல்லது. கருவேப்பிலை பொடி கூட அவ்வளோ டேஸ்ட் வராது, பிடிக்காது நமக்கு. தொகையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம பண்ணுறதை பொறுத்து. இந்த நான் எடுத்துகிட்ட ஒரு கையினால் ஒரு பிடிச்ச பிடி அளவுக்கான கருவேப்பிலைக்கு இந்த அளவுக்கு பருப்பு, பெருங்காயம், மிளகாய் இதெல்லாம் ஓகேவாக இருக்கும். ஆஃப் பண்ணிக்கலாம். இது கூட புளி, இஞ்சி, வெல்லம், உப்பு ஆட் பண்ணிவிட்டு இந்த கருவேப்பிலையும் இதோடு சேர்த்து ஆற வச்சு தேவையான ஜலம் சேர்த்து அரைச்சிக்க வேண்டியது தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். இதை விட இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வாட்டர் சேர்த்து அதை லூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு சௌகரியமாக இருக்கும். இது வந்து எப்பயும் நம்ம பார்க்குற மாதிரி ஹேர் க்ரோத்துக்கு வந்து நல்லது அப்படிங்கிறது மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும். நம்மளுடைய உடம்புல சுகர் வேகமாக சேர்றதை வந்து தடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த கருகப்பிள்ளைக்கு இருக்குது. அதாவது நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது கார்போஹைட்ரேட் தானே. ஒயிட் ரைஸில் வந்து சட்டுன்னு வந்து நம்ம இன்சுலினை அதிகப்படுத்தக்கூடிய அளவுக்கான இது இருக்கிறனால நம்ம இந்த கருகப்பிள்ளை பொடியை பொடி பண்ணி வச்சுட்டு சுகர் இருக்கிறவங்க இனிமேல் வரக்கூடியவங்க யாராக இருந்தாலுமே கொஞ்சம் லைட்டாக அந்த பொடியை அதில் தூவிட்டு நம்ம சாம்பாரோ ரசமோ ஊற்றி சாப்பிடும்போது அந் அந்த மாதிரி நன்மைகளை இது பண்ணுறது. அதாவது சுகர் அதிகமாக சேராமல் தடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த கருவேப்பிலைக்கு இருக்குது. முடி வளர்ச்சிக்கு இருக்குது அப்படிங்கும்போது முடி வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து நமக்கு உள்ள என்னென்ன டிசீஸ் இருக்குங்கிறத பொறுத்து தான் முடி வந்து கொட்டுறது அதெல்லாம் இருக்கும். அதை சரி பண்ணிக்கணும். செகண்ட் வந்து ஹீமோக்ளோபின் லெவலை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அப்படி இருந்தால் ஹேர் க்ரோத் வந்து அதிகமாக இருக்கும்.
மெயினாக ஹேரை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். எல்லாத்துக்கும் காரணம் சுத்தம் தான். அடிக்கடி ஹேரை வாஷ் பண்ணுறது, ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் போகும்போது அந்த பொல்யூஷன்னால் வர்றதெல்லாம் உள்ளே சேர்ந்துட்டு என்ன ஆகும், அழுக்காயிடும். அழுக்காகும்போது என்னாகும், அடுத்தது டேண்ட்ரஃப் வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லைனா ஹே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஹேரை வந்து க்ளீனாக வச்சுக்கணும். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு வெளியில் போகிறத தடுக்கணும். அந்த மாதிரி இதெல்லாம் நம்மளை நம்ம டேக் பண்ணிக்கணும். எப்படி அப்படிங்கிறது கேர் எடுத்து பார்த்துக்கணும். இன்னும் கொஞ்சம் கூட இதை லூஸ் பண்ணிக்கிறது பெட்டர். ரொம்ப டைட்டாக இருந்தால் சாப்பிட முடியாது. ஒரு சட்னி ரேஞ்சில் இருந்தால் தான் தொகையலாக இருந்தாலுமே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் இதனுடைய நன்மைகள் அப்படிங்கும்போது இவ்வளோ தான். ஹேர் க்ரோத் அப்படின்னா இது இவ்வளோ டெய்லி சாப்பிட்டேன் வளரல அப்படின்னா நம்ம ஹேரை எப்படி வச்சுக்கிறோம், நம்மளுடைய டிசீஸ் என்னென்ன அதெல்லாம் சரி பண்ணால் இதை எடுத்துட்டால் நமக்கு வந்து சரியாகும். அப்புறம் சோர்வு, மயக்கம் இதெல்லாம் வந்து இந்த கறிவேப்பிலை சரி பண்ணக்கூடியது. ரெகுலராக எடுத்துக்கலாம். சீப்பாக கிடைக்கிறது அப்படிங்கிறனால நம்ம இதை அலட்சியப்படுத்துகிறோம். ஆனால் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு காய்கறிகள் ஒன்று வாங்கினோம் அப்படி அன்னைக்கு போய் வாங்கினோம் அப்படின்னா அது சீ அதுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம் இல்லையா, அதனால தான் நம்ம எடுத்துக்கிறது இல்லை. சீப்பாக நினச்சி தூக்கி போடுறோம். அவன் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு காயை கொடுத்துட்டு கருவேப்பிள்ளையினுடைய விலை பத்து ரூபா அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அதை கேர் எடுத்து பார்த்துப்போம், பத்திரமா வச்சுப்போம், டெய்லி சாப்பிடுவோம். அதுதான் ரீசன். சீப்பாக கிடைக்கிறனால அலட்சியப்படுத்துறது. ஆனால் அதில் தான் நிறையா சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சீப்பாக கிடைக்கிற நெல்லிக்காய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த மாதிரி இதில் தான் தக்காளி, அதாவது கே இந்த நம்ம ஆப்பிளை விட தக்காளியில் அதிக ஹெல்த் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து பார்த்து எடுத்துட்டா உங்களுடைய உடல்நிலை வந்து சீராக இருக்கும். ஹேருக்கு ஆயில் அப்ளை பண்ணால் பொல்யூஷன் வரும், ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களே, அந்த காலத்துலாம் தலை வழி வழியே எண்ணெயை தடவி பின்னி விடுவாங்களே அப்படின்னா அந்த காலத்தில் பொல்யூஷன் ரொம்ப குறைவாக இருந்தது. அதுதான் காரணம். ஓகே, thank you வாட்சிங். Thank you friends.